வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 38 மற்றும் 39ஆம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 38. பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. விளக்கம்: அன்னையின் பேரழகினை இப்பாடலில் அழகுற வர்ணனை செய்கிறார் அபிராமி பட்டர். என் அன்னை அபிராமி பவளக் கொடி போன்றவள், குளிர்ச்சி தரும் சிரிப்பினை உடையவள், நகில்களின் பாரத்தால் துவண்ட இடையையுடையவள். இத்தகைய அன்னை அபிராமியை பணிய தேவருலகமே கிடைக்கும். இவ்வந்தாதியை கூறிவர வேண்டியதை வேண்டியவாறு அடையலாம். அந்தாதி 39. ஆளுகைக்கு உந்தன் அடி தாமரைகள் உண்டு, அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு, மேலிவற்றின் மூளுகைக்கு என்குறை நின்குறையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. விளக்கம்: அன்னை அபிராமி தாயே, உன் திருவடி தாமரைகளால் என்னை ஆட்கொள்வாய். யமதர்மனிடத்திலிருந்து உனது கடை கண்களால் என்னை கருணையுடன் காப்பாய். நான் உன்னை முயன்று வணங்க எனக்கு பயனுண்டு. வணங்கவில்லையானால் அது என் குறையே அன்றி உனது குறை ஆகாது. அன்று முப்புரம் அழிக்க வில்லையும் அம்பையும் ஏந்திய எம்பெருமான் சிவனின் இடபாகத்தில் திகழ்பவளே. இவ்வந்தாதியை கூறிவர கருவிகளை கையாளும் வலிமை கிடைக்கப்பெறும்.